அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல ஆகஸ்ட் மாதத்துல திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் குறித்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ஆடி மா தமிழ் மாதத்துல ஆடி மாத பௌர்ணமி. ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வருவது மிகவும் சிறப்புன்னு சொல்லப்படுது. பௌர்ணமி நிலவு பௌர்ணமியோட நிலவு ஒளி அண்ணாமலை மீது படும் பொழுது அது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல கிரிவலம் வரும் பொழுது சிவபெருமான சிவபெருமானோட அருளை பூரணமா பெறலானும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம பௌர்ணமி தினத்துல சித்தர்களும் யோகிகளும் அருவ வடிவில மலையை வலம் வருவதாகவும் சொல்லப்படுது. திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம்ங்கிறது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பு பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பௌர்ணமி. பௌர்ணமி திதி ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பிற்பகல் இரண்டு ஐம்பத்து இரண்டு மணி அளவுல ஆரம்பமாகுது. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு பௌர்ணமி திதி முடிவடையுதுன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே பௌர்ணமி கிரிவலம் அப்படின்னாவே இரவு நேரத்துல கிரிவலம் செல்றது மிகவும் சிறப்புன்னு சொல்றாங்க. ஏன்னா முழு நிலவோட ஒளி உடல்ல படும் பொழுது அது உடலிற்கும் மனதிற்கும் ஆரோக்கியத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.